அன்பின் உள்ளங்களை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இது இந்த வருடத்தின் இருபத்தி இரண்டாவது நாள். இன்றைய நாளில் எங்களது ஆலயத்தின் முன்னிலையில் நின்று கொண்டு இந்த செய்தியை உங்களுக்கு கொடுக்கின்றேன். பாருங்க, இந்த ஆலயத்தின் வாசல் படி, இந்த வாசல் படியில ஒரு பனித்துளி இருக்குதா? கிடையாது இல்லையா? ஆனா வாசலுக்கு இரண்டு பக்கமும் பனிப்படலமாக இருக்குது இல்லையா? அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? இன்று உங்களது வாழ்க்கை இந்த ஆலயத்தினுடைய வாசல் படியை போன்று மாறப்போகின்றது. உங்களது மனதில் இருக்கக்கூடிய எத்தனையோ ஏக்கத்தின் காரியங்கள் இந்த ஆலயத்தின் வாசல் படியின் அருகில இருக்கு பாத்தீங்களா? பனிப்படலங்கள் அது போன்று இருக்கலாம். உங்களது ஏக்கங்கள், இதுவரை உங்களுக்கு கைகூடி வராத காரியங்கள், அவையெல்லாம் இந்த பனிக்கூட்டங்கள் போன்று இருக்கலாம். ஆனா இன்று ஆண்டவர் உங்களது வாழ்க்கையை ஆசிர்வதிக்கின்றபடியினால் அந்த பனிமூட்டங்கள் பனிக்கூட்டங்கள் எல்லாம் உங்களது வாழ்க்கையை விட்டு நீங்கி போய், எப்படி இந்த ஆலயத்தினுடைய வாசல் படி ரொம்பவும் கிளீனாக இருக்கின்றதோ அது போன்று உங்களது வாழ்க்கை மாறப்போகின்றது. உங்களது வாழ்க்கை மகிழ்வை காணப்போகின்றது. உங்களது வாழ்க்கை ஆசிரை காணப்போகின்றது. அந்த ஆசிரோடு இன்று மாத்திரமல்ல, என்றும் எப்பொழுதும் நீங்களும் உங்களது குடும்பத்தினரும் வாழ்ந்து மகிழ்ந்து சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்ள வாழ்த்துகிறேன். ஆமென்.